தூத்துக்குடியில கப்பல் மாலுமி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பழிக்கு பழி வாங்குற விதமா ஒரு ரவுடிய நான்கு பேர் கொண்ட கும்பல் வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஆரோக்கியபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி மதன்குமார். இவர் பேர்ல கொலை உள்ளிட்ட ஐந்து வழக்குகள் நிலுவையில இருக்கு. இவரும் இவரோட கூட்டாளிகளும் சேர்ந்து தூத்துக்குடியை சேர்ந்த மாலுமியான மரடோனாவை வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. இதையடுத்து அவங்க எல்லாரும் கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில கடந்த ஒன்றாம் தேதி தான் நிபந்தனை ஜாமீன் வாங்கி மதன்குமார் வெளியில வந்திருக்காரு. அந்த நிபந்தனை ஜாமீன் அடிப்படையில சேலம் அஸ்தம்பட்டி காவல் நிலையத்துல தினமும் காலையும் மாலையும் அவர் போய் கையெழுத்து போட்டுட்டு வந்திருக்காரு. அதே போல கடந்த பதினைந்தாம் தேதி காவல் நிலையத்துல போய் காலையில கையெழுத்து போட்டுட்டு ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போ அங்க வந்த நான்கு பேர் கொண்ட மர்ம கும்பல் அவரை சரமாரியா வெட்டி கொலை செஞ்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிருக்காங்க. இது தொடர்பா சேலம் அஸ்தம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வந்திருக்காங்க. விசாரணையில கொலை செஞ்சது தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஹரிபிரசாத், அந்தோணி, ஜெயசூர்யா, சந்தோஷ் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து தலைமறைவாகி இருந்த அவங்க எல்லாரையும் காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட மேற்கொண்ட விசாரணையில மரடோனாவோட கொலை சம்பவத்திற்கு பழிக்கு பழி வாங்குற விதமா தான் மதன்குமாரை நாங்க கொலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அவங்க எல்லாரையும் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தின காவல்துறையினர் இப்போ அவங்கள சேலம் மத்திய சிறையில அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.